ராஜாவை கொல்ல போறேன்பா. ஆமே, உன்கிட்ட ஒண்ணு இல்லாம இருந்தாலும் சத்துரு உன்னை தொடர காரணம் என்ன தெரியுமா? நீ பலவர் அங்கி போட்டது மேட்டர் கிடையாது. நம்ம நம்ம என்ன நினைக்கிறது தெரியுமா? நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுற கூடாது, உடனே நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுற கூடாது, எங்க வீட்டுல கொஞ்சம் கறி மணத்துற கூடாது உடனே. அதனால மேக்சிமம் ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி கடைசியில மூச்சு முட்டி, பாஸ்டர் மூச்சு மூச்சுட முடியல பாஸ்டர். ஏன் என்னாச்சு? மனம் வெளியே போயிடக்கூடாது. ஏங்க மனமோ இது மேட்ரு. நம்ம என்ன நம்ம ஐயோ இது இல்லை, நான் ஏதாவது வாங்கிடக்கூடாது, நான் ஏதாவது வாங்கினாலே அவங்களுக்கு உன் மேல அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். இதுதான் மேட்ரு, இதுதான் மேட்டர். பலவர் அங்கி அவங்கள பாதிக்கல. ஹல்லேலூயா. சாஸ்திரிகள் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு நாங்க பார்க்க வரோம்னு சொல்லி இருந்தா ஏரோது கிஃப்ட் கொடுத்து அனுப்பியிருப்பான். ராஜா எங்க? இந்த திட்டம் வெளிப்படுத்தப்பட்டது பாருங்க. திட்டம் மேக்சிமம் வெளிப்படுத்துறதே நம்ம தான். ஆமே, அது வரைக்கும் ஏன் ஏரோது குழந்தை குழந்தை பிறந்தது ஏரோதுக்கு எப்படி தெரியும்? சாஸ்திரிகளுக்கு எப்படி தெரிஞ்சது? நட்சத்திரம் மேய்ப்பர்களுக்கு எப்படி தெரிஞ்சது? ஏரோதுக்கு எப்படி தெரிஞ்சது? நம்ம தான் வாட்ஸ்அப்லயும் போட்டோ அடிச்சு ஏரோதுகளுக்கெல்லாம் அனுப்பி விடுவோம்ல. அவ்வளோ பிரச்சனைக்கும் இன்னைக்கு இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி பேசிட்டாங்கன்னு ஏரோதுகள்லாம் பிரச்சனை பண்றதுக்கு காரணமே யாருதான்? அவங்கள வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இல்ல, இவ்வளோ பிரச்சனை எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாம வந்து பிள்ளையும் அதன் தாயையும் கண்டு பிள்ளையை வழங்கி ஓ திருப்பி போய். ஏன்னா அவன் அவன் அவனுக்கு வந்துட்டு ராஜா உடனே அவன் அவனுக்கு டிஸ்டர்ப் ஆகுது பாருங்க, டிஸ்டர்ப் ஆகுது. ஆமா, ஒரு தேவ பிள்ளை கனித்தரு செடி, உங்க மேல தேவ திட்டம் இருக்குன்னு வைங்களேன், அது சாத்தானை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அது அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. ஏரோதுக்கும் யோசேப்பு மரியாளுக்கும் என்னங்க சம்பந்தம்? அவங்க அவங்க பாட்டுக்கு சத்திரத்துல கூட இடம் இல்லாம முன்னணியில கடத்தி வச்சு ஏரோதுட்ட மேட்ரு போகும்போது வீட்டுல இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு வயசுக்குள்ள இருக்கும். ஏன்னா சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்து வர்றதுக்கு அவங்க பிளைட்ல வந்தாலே ஒரு நாள் தாண்டும்.
அவங்க ஒட்டகத்துல வராங்க, நடந்து வந்திருப்பாங்க. இப்படி நாலா திசையிலிருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவர்கள் கூடி ஒருமித்து வருகிறார்கள். டைம் எடுத்து மேக்சிமம் ஒரு டூ, அதனாலதான் ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏரோது என்ன பண்ணுவாருன்னா, மெய்ப்பர்கள் வந்து பார்க்கும்போது பிள்ளை முன்னணியத்துல இருக்கும், அது பிறந்த டைம் பார்த்தது. சாஸ்திரிகள் வந்து பார்க்கும்போது பிள்ளை வீட்டுல இருக்கு, வீட்டுல இருக்கு. அப்போ ஒரு ஒரு மேக்சிமம் ரெண்டு அந்த காலத்தை எப்போ எந்த எந்த டைம் இந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்க, அப்போ மேக்சிமம் பிள்ளைக்கு எத்தனை வயசு இருக்கும்? ரெண்டு வயசு இருக்கும். ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைய இது என்ன பண்ணணும்? நம்ம சண்டே ஸ்கூல் ஆனிவர்சரியில எல்லாத்தையும் ஒரே டைம் முடிச்சிருவோம். இல்லைன்னா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும். அதனால அந்த அதனால தான் ஒரே இதை பார்த்துட்டு அப்போ ஒரே டைம் எல்லாரும் வந்து நின்னாங்கன்னு சொல்லி முடிச்சிருவோம் எல்லாத்தையும். ஆமென். அவன் அவன் பார்த்தது குழந்தை அல்ல, அவன் பார்த்தது ராஜாவை. ஆண்டவரே, என் சகோதரர்கள் எனக்கு இப்படி பண்றாங்களே, இது இது வேற. சத்துரு அவர்களை பயன்படுத்தினார். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க போட்ட பிளான், அவங்க நினைச்சது ஸ்பாட்ல நடக்குது, ஆனா அவர் நினைத்தது ஃபியூச்சர்ல நடக்குது. இதுதான் ரேமா. அவங்க நினைக்கிறது ஸ்பாட்ல அந்த டைம் நடக்குது. எதுக்கு தெரியுமா? அவர் நினைத்தது ஃபியூச்சர்ல நடக்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. யோசேப்பு எங்க போய் ஆகணும்? எகிப்துக்கு போய் ஆகணும். சகோதரர்களும் எங்க போய் ஆகணும்? எகிப்துக்கு போய் ஆகணும். கர்த்தர் யார முன்னாடி அனுப்பினார்? யோசேப்ப. இன்னைக்கு நாம நடக்கிற பாதையில நாளைக்கு கொஞ்சம் பேர் நடக்க வைப்பார். ஆமே, அல்லேலூயா. இவங்களும் வந்து வந்து தானே நிக்கிறாங்க எகிப்துக்கு. ஆமே, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீ செட்டில் ஆயிருவ. இதுதான் கர்த்தருடைய நடத்துதல். கொஞ்சம் யோசித்து பாருங்க. யோசேப்பு சிறையில் இருக்கும் போது சிறையில் இருக்கும் போது இந்த சகோதரர்கள் ஆகாரம் வாங்க வந்து நிற்கும் போது, சிறை அவன் அடிமை தானே, அவனை வச்சு என்ன வேலையும் வைக்கலாமே. அவனை வச்சு தானியம் எடுத்து கொடுக்கிற வேலையை வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த அடிமை வஸ்திரம் போட்டு எடுத்து கொடுத்துட்டு இருப்பான். அப்போ அவனை பார்த்தாலே தெரியும் இது யாரு, யோசேப்பு. இப்போ பார்த்தா தெரியாது, ஏன்னா ஆளே மாறிட்டார். ஆமே, கர்த்தர் அப்படி. ஆமே, ஞானிகளை தான் வெட்கப்படுத்துவாரே தவிர உங்க மேல இருக்கிற தேவ திட்டம். ஆமே, ஆமே. ஆண்டவரே, சில சொல்லுவாங்க பாரு, அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்திருக்கு, அவங்க பின்னாடி வர போறாங்க. ஃபர்ஸ்ட் யோபுக்கு வந்த பிரச்சனை அடுத்து யாருக்கு தெரியுமா வர இருந்துச்சு?
நண்பர்களுக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி யார் செட்டில் ஆயிட்டா தெரியுமா? அதனால நண்பர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? காக்கப்பட்டார்கள். யோசேப்புக்கு இருந்த பிரச்சனை இனி யாருக்கு வரப்போகுது தெரியுமா? சகோதரர்களுக்கு வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி கர்த்தர் அந்த பாதையில யார் நடத்துறாரு? யோசேப்பை நடத்தி என்ன ஆக்கிட்டாரு? செட்டில் ஆக்கிட்டார். பக்கத்துல ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு சொல்லுங்க, செட்டில் ஆக்கிடுவார். ஆமே, செட்டில் ஆக்கிடுவார். ஆமே. சிலருக்கு இந்த குளிர்ல ஒரு கட்டில் கிடைச்சா கட்டில் செட்டில் செட்டில் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் யார் வாரா தெரியுமா? சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க. ஐயா அப்படி வந்து நிக்கிறாங்க. யோசேப்பு பார்க்கிறாரு, என்ன ஆண்டவருங்க. ஹல்லேலூயா. நீர் குறித்ததை யாரால் தடுத்திடக் கூடும்? நீர் உரைத்ததை யாரால் மறுத்திடக் கூடும்? நீர் குறித்ததை யாரால் தடுத்திடக் கூடும்? நீர் உரைத்ததை ஆமே, நீர் குறித்ததை அழிப்பவன் இல்லை. ஓ, குறித்ததை அழிப்பவன் இல்லை. கைகளை உயர்த்தி சொல்லுவோம், வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே இயேசுவே, என்னை உருவாக்கினீர். ஆமென். என்னை உயிர்ப்பித்ததோ, என்னை ஆற்றினீர், என்னை ஆற்றினீர், தேற்றினீர் உம் வார்த்தையால், என்னை தாங்கினீர் சுமந்து. வார்த்தையானவரே, வார்த்தையானவரே, ஆமென். குளோரி, வார்த்தையானவரே, ஆமென். குளோரி, வார்த்தையானவரே. ஆமென். சகோதரர்கள் யோசேப்புக்கு அகைன்ஸ்டா இவ்வளவு செய்தும் ஏன் ஆண்டவர் அவர்களை பனிஷ் பண்ணல அப்படின்னா, யோசேப்பு பார்த்த ட்ரீம்ல இவங்களும் உண்டு. ஆமென். நம்ம சிலரை இவங்களை எப்படியாவது தண்டிச்சிருங்க தண்டிச்சிருங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லப்பா, உன் ஸ்கிரிப்ட்ல இந்த ஆக்டர்ஸும் உண்டு. ஆமே. நமக்கு தெரியாது. அப்படி ஆண்டவர் வேற ஆள் இல்லையா? வேற ஆள் இருந்தா கதை ஓடாது. ஹல்லேலூயா. யோசேப்பு சிங்காசனத்துல உட்கார வச்சதும் சொப்பனத்தை நினைச்சாரா? இல்ல. இந்த சகோதரர்கள் எப்படி திட்டம் போடுறாங்க அப்படின்னா, இந்த சொப்பனம் எப்படி முடியும் பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபது. சொப்பனம் எப்படி முடியுது பார்ப்போம். அவ்வளவுதான். சொப்பனம் எப்படி, இது இதுதான், இது எப்படி நடக்கும் இல்ல, இது எப்படி முடியுது. ஆமென். இது எப்படி முடியுது சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நேர தகப்பன் கிட்ட வராங்க. தகப்பன் கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, யோசேப்பு என்ன ஆயிட்டான், ஆ மரித்துட்டாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு அவங்க லாங்குவேஜ்ல சொல்றாங்க. வழியில் இந்த வஸ்திரம் கிடந்துச்சு பாரும், இது உம்முடைய மகனுடையதா அப்படின்னு சொல்லி பாரும். இது அவங்க செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, யோசேப்பை மேக்சிமம் அவர்களை விட்டு தூரப்படுத்துகிறார்கள். தகப்பன் கிட்ட வந்து, தகப்பன் தயவுல இந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க. சகோதரர்களும் வளர்ந்து பெரிய ஆட்கள் ஆனாலும் அவங்க யாருடைய தயவுல இருக்கிறாங்க அப்படின்னா தகப்பனுடைய தயவுல இருக்கிறாங்க. தகப்பனுடைய தயவுல இருக்கும்போது தகப்பன்ட்ட ஏதாவது பேசிட்டா தகப்பன் வயசு காலத்துல என்ன போட்டுருவாரு? சாபம் போட்டுருவாரு. அதனாலதான் சாபம் விழுந்துடக்கூடாது. இப்ப சொல்றாங்க, அதாவது யோசேப்பு மரித்து விட்டான் என்கிற ஒரு காரியத்தை பிரசன்ட் பண்றாங்க. ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல நிச்சயம். என்ன நிச்சயம்னா, இனி எந்த சூழ்நிலையிலும் யோசேப்பு இங்க வரமாட்டான், அல்லது யோசேப்பை நாம இனி பார்ப்பதற்கு சான்ஸே இல்லை. அவன் எங்க போயிட்டான்? தூரமா போயிட்டான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவ திட்டம் உடையவன் அவன் வாழ்க்கையில சில உறவுகளை விட்டு தூரப்படுத்தப்படுவான். ஆபிரகாம்.